அம்னோ கட்சி சொத்துக்களின் அறங்காவலர் பொறுப்பை மறுத்ததாக குற்றச்சாட்டுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். கட்சியின் சொத்துக்களின் அறங்காவலராக இருந்து தன்னை விடுவிப்பதற்கான கடிதத்தில் கையெழுத்திட மறுத்ததாக அம்னோ தலைவர் டத்தோஸ்ரீ ஜாஹிட் அமிடி மீது துன் மகாதீர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த குற்றச்சாட்டு உண்மையில்லை, ஜாஹித் மன்னிப்பு கேட்க வேண்டும் என முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ டாக்டர் மகாதீர் முகமது கேட்டுக்கொண்டுள்ளார். இன்று முதல் வரும் ஏழு நாட்களுக்குள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தனது வழக்கறிஞர் ரஃபீக் ராஷித் சமர்ப்பித்த கோரிக்கை கடிதம் மூலம் கேட்டுக்கொண்டார். அம்னோ தலைமையகத்தில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் ஜஹீத் மன்னிப்பு கேட்டு தனது குற்றச்சாட்டுகளை மறுக்க வேண்டும், எதிர்காலத்தில் அது நிபந்தனையற்றதாகவும் மீண்டும் நிகழாமல் இருக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். செய்தித்தாள்களிலும் டத்தோஸ்ரீ ஜாஹிட்டின் அனைத்து அதிகாரப்பூர்வ சமூக ஊடக தளங்களிலும் பகிரங்கமாகவும் எழுத்துப்பூர்வமாகவும் மன்னிப்பு கோர வேண்டும். இதனிடையே அம்னோ சொத்து விவகாரத்தில் துன் மகாதீரின் பெயரை ஒருபோதும் நான் குறிப்பிடவே இல்லை, நான் ஒருவர் என்று மட்டுமே குறிப்பிட்டேன், இதுதான் உண்மை என துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஜாஹிட் கூறினார்.